வணக்கம். நம்ம தலைவர் மோடி பேசிய ஒரு வீடியோவை கொஞ்சம் பார்க்கலாமா?
अब की बार ट्रम्प सरकार, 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 अब की बार।
2019ஆம் ஆண்டு ஹவுடி மோடி அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட டெக்சாஸில் நடந்த நிகழ்வில் மோடி பேசிய வீடியோவை தான் பார்த்தீங்க. அதாவது ட்ரம்ப் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய நெருங்கிய நண்பருக்காக பிரச்சாரம் செய்ய சென்ற மோடி. இதை இப்படியே மனசுல வச்சுங்க. இப்போ நேற்றைய தினம் வாங்க, அதாவது பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தியினுடைய கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் தண்ணீரை மொடக்கு மொடக்கு என்று குடித்து கொண்டிருந்த மோடியை நாம் பார்த்தோம். மோடி கடைசியில் என்ன பண்ணாரு? ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்துல எந்த அமெரிக்காவோ அல்லது இன்ன பிற நாடுகளுடையோ தலையீடும் கிடையாது அப்படின்னு ட்ரம்பினுடைய பெயரை சொல்லாம சொன்னார் இல்லையா? அது சொல்லி முடித்து சில நிமிடங்களாகல அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் என்று சொல்லக்கூடிய சமூக கணக்கின் வழியாக ரெண்டு செய்திகளை சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, இந்தியாவின் மீது 25% வரி விதிக்கப்படுகிறது, கூடுதலாக அபராதம் விதிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்தியாவினுடைய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம் என்றும் சொல்லியிருக்கிறார். இப்ப வடிவேல் பாஷையில சொன்னா இது மட்டும் இல்லை, இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு, அதுதான் ஹைலைட். என்ன சொல்றாரு தெரியுமா ட்ரம்ப்? பாகிஸ்தானோட மிகப்பெரிய எண்ணெய் ஆதாரங்களை உருவாக்குவதற்கு நாங்கள் அவர்களுக்கு உதவப் போகிறோம். யாருக்கு தெரியும், ஒருவேளை அவர்கள் ஒரு நாள் இந்தியாவிற்கு எண்ணெய் விற்பனை செய்வார்கள். அதாவது பாகிஸ்தான் இந்தியாவிற்கு எண்ணெய் விற்பனை செய்யக்கூடிய நாள் வரும், நாம் அவர்களிடம் மண்டியிட்டு நிற்க வேண்டிய சூழல் உருவாகலாம் என்று நம்மை பார்த்து அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய மோடியினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறார். வழக்கமாக RSS காரர்களோ மோடியோ அமித்ஷாவோ ஏதாவது உடனடியாக பேசுவார்கள் அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்க பேச மாட்டாங்க, அவர்கள் மிகப்பெரிய கோழைகள் என்பது நமக்கு இந்திய மக்களுக்கு நன்றாக தெரியும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த செய்தி வந்து சில நிமிடங்கள்லேயே ராய்டர்ஸ் நிறுவனம் ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னா, மோடி பயந்துட்டாரு, இந்தியாவுடைய 5 மிகப்பெரிய நிறுவனங்கள், அதாவது எண்ணெய் நிறுவனங்கள், இந்த நிறுவனங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கக்கூடிய ஒப்பந்தத்தை ரத்து செய்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் அப்படி செய்தி ஒன்று போயிட்டு இருக்கு. சரி, இப்போ மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்து விட்டார். வந்ததற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் இந்தியாவுடைய நிலைமை என்னங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த 25% வரி விதிப்பு நடந்தால் இந்தியாவுடைய பொருளாதார நிலைமை என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிம்பிளாக சில விஷயங்களை சொல்கிறேன். இந்தியாவுடைய ஜவுளி ஏற்றுமதியில் அமெரிக்கா 25% பங்கு வகிக்கிறது. அப்படின்னா நம்முடைய திருப்பூர் ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், இன்னவர இந்தியாவுடைய பெருநகரங்களில் இருக்கக்கூடிய ஜவுளி தொழில் எவ்வளவு பெரிய சிக்கலை சந்திக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்திய நகை ஏற்றுமதியில் அமெரிக்கா 30% பங்கு வகிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய மொபைல் ஃபோன் ஏற்றுமதியில் $12 பில்லியன் மதிப்பிலான மொபைல் ஃபோனை அமெரிக்கா வாங்கி கொண்டிருக்கிறது. அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா விதிக்கக்கூடிய சராசரி வரி எவ்வளவு தெரியுமா? 15% தான். இந்திய புகையிலின் மீது அமெரிக்கா விதிக்கக்கூடிய வரி எவ்வளவு தெரியுமா? ஏறத்தாழ 350%. அமெரிக்க ஒன்றியத்திற்கு அமெரிக்கா விதிக்கக்கூடிய வரி எவ்வளவு தெரியுமா? 15%. பிரிட்டனுக்கு 10%. ஆனால் இன்றைக்கு அமெரிக்கா சொல்லி இருக்கிறது இந்தியாவிற்கு 25% வரியும் கூடுதலாக அபராதமும் விதிக்கப் போகிறோம் என்று. நீங்க இந்த இடத்துல ஒரு செய்தியை பார்க்கணும். இரண்டாவது முறையாக ட்ரம்ப் பதவி ஏற்கிறார், நமக்கு எல்லாரும் தெரியும். இந்த நேரத்தில் மோடி ட்ரம்பினுடைய சந்திப்பு நடக்கிறது. இந்த சந்திப்புல ட்ரம்ப் நேரடியாகவே மோடிட்ட சொல்லியிருப்பதாக சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது, பிரிக்ஸ் கூட்டமைப்பிலிருந்து இந்தியா வெளியேறணும், அடுத்ததாக ரஷ்யாவிலிருந்து பொருள் வாங்குறத முழுமையாக நிப்பாட்டணும், அடுத்ததாக நீ இங்கே நாங்கள் கொஞ்சம் தகர டப்பா பழைய ஆயுதங்களெல்லாம் வச்சிருக்கிறோம், துருபிடிச்சு போகிற ஆயுதங்களெல்லாம் கொஞ்சம் வச்சிருக்கிறோம், அதையெல்லாம் நீ உடனடியாக வாங்கி ஆகணும். இதற்கெல்லாம் மோடி சம்மதித்திருப்பதாக சில செய்திகள் வெளிவந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது முடிஞ்சு அடுத்தது என்ன? அது முடிஞ்சா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐடி இந்தியர்கள் வேலை செய்து கொண்டிருக்காங்களே ஐடி துறைகளில், இனிமேலாம் அந்த ஐடி துறையை முழுமையாக இந்தியர்களை வேலைக்கு சேர்ப்பதை நிறுத்திடணும் அப்படின்னு அமெரிக்க ஐடி நிறுவனங்களுக்கு, கூகுள் மாதிரியான நிறுவனங்களுக்கு கட்டளை இடுகிறார். தொழிற்சாலைகளை இந்தியாவில் உருவாக்கக்கூடாது அப்படின்னு ஆப்பிள் மாதிரியான நிறுவனங்களுக்கு கட்டளை இடுகிறார். இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கார். மோடி மேல ட்ரம்புக்கு அவ்வளவு பெரிய கோபம் எதனால அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியல. இன்னைக்கு வரைக்கும் அது பெரிய ஒரு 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 ரொம்ப அந்தரங்கமான விஷயமா தான் இருக்கு. எதனால இவ்வளவு கோபத்தில் இருக்கிறாரு ட்ரம்ப் மோடி மேல அப்படிங்கிறது. சரி, இப்போ கூடுதலாக ஒரு செய்தியை நான் சொல்றேன். இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து நம்முடைய இந்தியா பெட்ரோல் எல்லாம் இறக்குமதி செய்கிறார்கள். காரணமாக நம்ம சொல்வது என்ன, மற்ற நாடுகளை விட ரஷ்யா குறைவான ரூபாய்க்கு நமக்கு எண்ணெய் கொடுக்குறாங்க, பெட்ரோல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அதனால் இந்தியாவிற்கு ஏதாவது பயனுண்டா? மோடி குறைவான விலையில் ரஷ்யா கிட்ட பெட்ரோலை வாங்குறாரு. அதனால இந்தியாவிற்கு ஏதாவது நன்மை இருக்கிறதா? கிடையவே கிடையாது. என்னடா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அங்கதான் ஒரு செய்தி இருக்கு. என்ன அப்படின்னா, அங்கிருந்து வாங்கக்கூடிய பெட்ரோலை நீங்க இங்க வந்து பெரும் நிறுவனங்கள் சுத்திகரிப்பு செஞ்சு அது ஐரோப்பாவுக்கே ஏற்றுமதி செய்யக்கூடிய நிகழ்வு தான் நம்ம பார்க்குறோம். மோடியினுடைய ஆட்சியில 2014 மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி முடிஞ்சு போகும்போது ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய விலை என்னவா இருந்தது, இன்னைக்கு மோடியினுடைய ஆட்சியில் என்னவா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கூடுதலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. மோடி வந்து இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த அளவிற்கு அவருடைய பிம்பத்தை வந்து சுக்கு நூறா எல்லாரும் சேர்ந்து உடைச்சிட்டாங்க. வெளியில தலகாட்ட முடியாத அளவிற்கு இப்படி ஒரு பிரதமர் அவமானத்தை சந்திக்கிறாருன்னா வேற யாரும் இருக்க முடியாது. ஆனா இன்னைக்கு காலையில தினமலம்னு ஒரு பத்திரிகை இல்லையா, தமிழ்நாட்டு மக்கள் அந்த பத்திரிகைக்கு தினமலம் என்று தான் பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த தினமலம்ங்கிற ஒரு பத்திரிகையில என்ன தலைப்புச் செய்தியா போட்டிருக்காங்க தெரியுமா? அதாவது அமெரிக்காவிற்கு ஆதரவாக அமெரிக்காவிற்கு ஒத்து ஊதும் ராகுல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல வேளை இவனுங்க என்ன செய்தி போட்டிருப்பானுங்க தெரியுமா? நான் எல்லாம் பயந்தேன் இப்படி தான் போடுவானுங்க அப்படின்னு. இப்போ அமெரிக்கா வந்து 25% வரி விதித்திருக்கிறார்கள். உடனடியாக மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து கூட்டாக செய்தியாளர் சந்திப்பு நடத்தி அமெரிக்காவோடு கிரிக்கெட் விளையாடுவதை இந்தியா நிறுத்தி கொள்ளும் அப்படின்னு போட்டாலும் போடுவானுங்கன்னு நினைச்சேன். ஆனால் அது போடலை. இப்படி போடுவானுங்கன்னு நினைச்சேன். என்ன, மோடியும் அமித்ஷாவும் RSSம் சேர்ந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்புக்கும் அமெரிக்க நிறுவனங்களுக்கும் இடியை அனுப்பினார்கள் சோதனை செய்வதற்கு. ட்ரம்ப் பாகிஸ்தானுக்கு தொப்பி ஓட்டம். இப்படியெல்லாம் தினமலம் போடுவான்னு பார்த்தேன். எவ்வளவு கேடு கட்டவனுங்களாக இருக்கிறான் பாருங்க. பத்திரிகைகள் அதிகார வர்க்கத்தை ஆதரிக்கிறது என்றால் அந்த நாடு பாசிசத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது உண்மை. அவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களை அக்கிரமங்களை தோலுரித்து காட்டாமல் இருந்தால் அந்த நாட்டின் ஜனநாயகம் கேள்விக்குறி அப்படிங்கிறத தினமலம் மாதிரியான பத்திரிகைகள் புரிந்து கொண்டால் நல்லது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.